Penang George டவுனில் ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் வெள்ளி மதிப்பிலான போதைப் பொருட்களை காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. சயாம் எழுத்துகள் பொறிக்கப்பட்ட பொட்டலங்களில் வைத்து போதைப் பொருட்களை கடத்திய இரு உள்ளூர் ஆடவர்களை கைது செய்துள்ளதாக திமூர் லாவுட் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் ரஸ்லாம் ஹமீத் தெரிவித்துள்ளார். சந்தேகத்திற்குரிய அவ்விரு ஆடவர்களையும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் கைது செய்தனர். சந்தேகத்தில் சோதனையிட்டதில் பதினெட்டு வயது இளைஞரும் இருபத்தி எட்டு வயது மற்றொரு இளைஞரும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இருவரும் போதைப்பொருள் உட்கொண்டிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. நாட்டில் இருதய நோயினால் அதிகமான இளைஞர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இருதய நிபுணரான doctor Richard T M Shan தெரிவித்துள்ளார். குறிப்பாக மாரடைப்பு நோயினால் அதிகமானோர் பாதிக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஈராயிரத்து பத்தாம் ஆண்டில் ஒன்பதாயிரத்து முன்னூறாக இருந்த மாரடைப்பு நோயாளிகளின் எண்ணிக்கை ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இருபதாயிரத்து முன்னூறாக அதிகரித்துள்ளது என்று அவர் தெரிவித்தார். அவர்களில் பெரும்பாலோர் இருபது முதல் முப்பது வயதுடையவர்கள் என்று அவர் கூறினார். ஒலிம்பிக்கில் மலேசியா தங்கம் பெறாமல் நாடு திரும்பியதற்காக இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ மன்னிப்பு கோரினார். ஒலிம்பிக் போட்டி நிறைவடைந்த நிலையில் இன்று விளையாட்டாளர்களுடன் ஹன்னா இயோ நாடு திரும்பினார். மலேசியாவை பிரதிநிதித்து இருபத்தி ஆறு விளையாட்டாளர்கள் ஒலிம்பிக்கில் பங்கேற்ற நிலையில் மூன்று வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளது. ஆனாலும் மலேசியா பங்கேற்ற அனைத்து போட்டிகளிலும் பிற நாடுகளைச் சேர்ந்த சக போட்டியாளர்களுக்கு கடுமையான போட்டியை வழங்கியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நம் விளையாட்டாளர்களுக்கு தொடர் பயிற்சிகளின் மூலமாக மேலும் சிறப்பான விளையாட்டை வெளிப்படுத்துவார்கள் என ஹன்னா இயோ நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த எஸ் பி எம் தேர்வில் சிறந்த அடைவு நிலையை பதிவு செய்த மலாக்கா மாநில கல்வி அதிகாரிகளை கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடிக் சந்தித்தார். கல்வி அடைவு நிலைகள் குறித்தும் கல்வி கொள்கை சீரமைப்பு குறித்தும் ஒவ்வொரு மாநில கல்வி அதிகாரிகளுடனும் சந்திப்பு நடத்தவிருப்பதாகவும் முதல் கட்டமாக மலாக்கா மாநில கல்வி இலாக்கா அதிகாரிகளை தாம் சந்தித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மெட்ரோ காஜாங் நகைக்கடையில் கொள்ளையிட்ட ஆடவர் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். இன்று மாலை ரோந்து பணியில் இருந்த போலீசார் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை கண்டதாகவும் சந்தேக நபர் போலீசாரை நோக்கி துப்பாக்கிச் சூட்டை பிரயோகித்ததாகவும் தற்காப்பிற்காக போலீசார் சுட்டதில் முப்பது வயதான சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுச்சேவை ஊதிய முறை பற்றிய முக்கிய அறிவிப்பொன்றை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வரும் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை வெளியிடுவார் என்றும், புத்ராஜெயா அனைத்துலக மாநாட்டு மையத்தில் நடைபெறும் பத்தொன்பதாவது மாப்பா எனும் நிகழ்ச்சியில் அவர் இந்த அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் இந்த அறிவிப்பானது குறிப்பாக அரசு ஊழியர்களின் கவனத்தை பெரிதும் கவர்வதாக இருக்கும் என்று தேசிய பொது மேலாண்மை கழகத்தின் துணை இயக்குநர் டத்தோ டாக்டர் ஹனீப் ஜைனால் அபிடின் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்குங்கள்.